நீங்க எதையுமே கேட்டு கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற வாழ்க்கையில தேவன் உங்களை வாழ வைக்க விரும்பவே இல்லை. அப்போ ஜெபம் பண்ண வேண்டாமா? சீரியஸாக சொல்கிறேன். ஆமாம், ஆதியில் ஜெபமே கிடையாது. ஏதேன் தோட்டத்தில் ஜெபமே கிடையாது. நீங்க எதையுமே கேட்டு கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற வாழ்க்கையில தேவன் உங்களை வாழ வைக்க விரும்பவே இல்லை. அப்போ ஜெபம் பண்ண வேண்டாமா? சீரியஸாக சொல்கிறேன். ஆமாம், ஆதியில் ஜெபமே கிடையாது. ஏதேன் தோட்டத்தில் ஜெபமே கிடையாது. கையை தட்டி புரிஞ்சவங்க மட்டும். ஆமாம், நிறைய பேருக்கு இந்த சத்தியமே தெரியாது. ஏன்னா கிறிஸ்தவ வாழ்க்கைனாலே ஜெபம் தானே. ஜெபம் உபவாசம் இல்லைன்னா அது கிறிஸ்தவ வாழ்க்கை களைகட்டாது. ஆமாம், ஜெபம் உபவாசமே ஆதியில் கிடையாது. ஆதியாகமத்தை போய் படிச்சு பாருங்க. ஆதியாகமத்தில் ஜெபம் இருக்கா? நான் பிரசங்கம் பண்ணுறது அப்படியே குருட்டம்பக்கில் யார்ட்டையா போய் பிரசங்கம் பண்ணிடாதீங்க. நான் நிறைய விளக்கம் கொடுப்பேன், அதெல்லாம் கேட்டுட்டு போய் பிரசங்கம் பண்ணுங்க, சரியா? இன்னைக்கே போய் ஜெபம் கிடையாது உபவாசம் கிடையாதுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். உங்களை முத்திரை குத்திருவாங்க, கள்ள ஊழியக்காரன். அது ஆழத்தை புரிஞ்சுக்கணும். ஆதி ஆகமத்தில் எங்கேயாவது ஜெபம் இருக்கா? ஆதி ஆகமத்தில் விழுந்து போகிறதுக்கு முன்னாடி ஜெபம் ஜெபித்தார்களா? ஆமாம், ஆண்டவரே எனக்கு சாப்பாடு தாங்க ஜெபம் பண்ணாங்களா? இப்போ எதுக்கு ஜெபம் பண்ணுறோம்? வயலில் விளையிறதுக்கு ஜெபம் பண்ண வேண்டியது இருக்குது, வேலையில் சம்பளம் வர வேண்டியதுக்கு ஜெபம் பண்ண வேண்டியது இருக்குது, பிஸ்னஸ் பண்ணிட்டு அந்த ஆர்டரு நல்லபடி அந்த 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 ஆள் சம்பளம் கைக்கு தரணும், அந்த நம்ம செஞ்ச வேலைக்கான பணம் வர்றதுக்காக ஜெபம் பண்ண வேண்டியிருக்கு, வீட்டை வாடகை கொடுத்துட்டு வர்றதுக்கு ஜெபம் பண்ண வேண்டியிருக்கு. என்ன சார் வாழ்க்கை? எதுக்கு ஜெபத்தை மாத்திட்டீங்க பார்த்தீங்களா? வீடு உங்க வீடு, வாடகைக்கு கொடுத்துருக்கிறீங்க, வாடகை வரும், அதுக்கு ஒரு ஜெபமா? எப்படி இருக்கு உங்க வாழ்க்கை? கேட்டால் நாங்கள் சூப்பராக இருக்கிறோம், நல்லா ஆராதிக்கிறோம், ஆராதனையில் பயங்கரமாக நிரம்புறோம். இந்த டக்காயத்தி வேலைலாம் இங்கே விடக்கூடாது. நாங்கள் அப்படி வாழ்ந்து தான் நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டு போய் உட்காந்துருக்குறோம். யாராவது இந்த சுய நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை ரொம்ப சூப்பர் அப்படின்னா நீங்கள் பேசலாம், தைரியமாக பேசலாம். சீரியஸாக சொல்கிறேன், நான் சூப்பரான வாழ்க்கை. நீங்கள் சொல்லக்கூடாது சூப்பரான வாழ்க்கைன்னு. நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் சொல்லணும் உங்கள் சூப்பரான வாழ்க்கையை, சரிங்களா? ஆமாம், நான் சூப்பராக வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னா கடன் இருக்குது, வியாதி இருக்குது, மாத்திரையோ டப்பாவோட தான் சுற்றிட்டு திரியிறோம். கேட்டால் நான் சூப்பராக வாழ்கிறேன். உங்களே நீங்கள் ஏமாத்துறீங்க. நான் பேசுகிறது ஏதோ ஒரு சபையை குறை சொல்லில்ல, தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு நீங்கள் அப்படி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கண்ணாடி போட்டு பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியும். எங்கள் சபையை தான் குறை சொல்கிறார், இந்த சபை மட்டும் என்ன, அப்போ இந்த சபையில் மட்டும்தான் நாங்கள் சேர்ந்து இருக்கணும்னு சொல்கிறார். நான் அதை சொல்லவே இல்லை.
நான் சொல்றது ஏதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் இருக்கு இல்லையா? சங்கீதம் 128. கர்த்தருக்கு பயப்படுற பையன், கர்த்தரோட நீங்க கரெக்டா இருக்கீங்களான்றேன், கர்த்தரோட கரெக்ட் ஆகுங்கன்றேன். அப்போ உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இதே மாதிரி இதே சபைக்கு போனேன், இதே மாதிரி கையை உயர்த்தின ஆராதிச்சேன், இதே கும்பிடு போட்டு வந்தேன், ஆமாம் இப்போ ஆராதனை கலந்துட்டு வந்தேன், வாழ்க்கையில் நான் நல்லா இருக்கிறேன், கர்த்தர் என்ன சூப்பராக நடத்துகிறேன், எனக்கு ஒரு குறை இல்லை, எனக்கு குறை இல்லை, என் வீட்டுக்காருக்கு குறை இல்லை, என்ன சொல்கிறதுக்கு என் குடும்பத்துக்கு குறை இல்லை, என் பிள்ளைங்க நல்லா இருக்காங்க, எல்லாரும் செட்டில் ஆகிட்டாங்க. இந்த டக்காயத்து வேலையே ஆகாது, தயவு செய்து. ஆமாம், உங்களையே நீங்கள் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. ஆமாம், ஊரையும் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. ஆமாம், தயவு செய்து அந்த வாழ்க்கை வேண்டாம், அதுலேருந்து வெளியே வாங்க. ஆம், பரலோகத்தில் தேவதூதர்கள் எப்பொழுதும் ஓயாமல் பரிசுத்தர் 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 அவர் ஆராதிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால தான் இயேசு சொன்னார், பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படும் போல இந்த பூமியிலையும் உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக என்றார். கையை தட்டி. பரலோகத்தில் எப்படி தூதர்கள் இருக்கிறாங்களோ அதை விட நம்ம மேலே அப்படின்னு வசனம் சொல்லுது. பரலோகத்தில் எப்படி சந்தோஷம் சமாதானம், தேவனே அவர்களுக்கு எல்லாமா இருந்து குறைவில்லாமல் அவர்களை காத்து கொண்டு இருக்கிறது போல இந்த பூமியில நம்ம வாழ்க்கையில, அதான் பரலோக ராஜ்யத்தின் வாழ்க்கை. இந்த பூமியில வறுமை இல்லாத, வியாதி இல்லாத, குடும்பமா குடும்ப பிரிவினை இல்லாம கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரை ஆராதித்து கர்த்தரை சேவித்து சந்தோஷமா வாழ்ற வாழ்க்கைக்கு பேர் தான் சரியான கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படி ஒரு சபை உங்களை நடத்தணும், அங்க இருங்கன்றேன், அப்படி ஆராதிங்கன்றேன். சரிங்களா?